بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. காயிதே மில்லத் அகாடமி விழா நடைபெறுகிறது என்பது வாட்ஸ்அப்பின் மூலமாக தெரிந்து கொண்டேன். இன்று ஒரு திருமணத்திற்காக கோயம்புத்தூர் வந்தேன். வந்த இடத்திலே இதே தெருவிலே தான் நான் போத்தீஸ் கார்டனில் தங்கியிருக்கேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கணுன்ட்டு நானே வந்துட்டேன். பார்வையாளராக வந்த என்னை பாடுவதற்கு வாய்ப்பு வழங்கிய விழாக்குழுவினருக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து பெருமானார் மீது ஒரு புகழ் மாலை. ஆதியேகன் தூதரே ஜோதியாம் நபி தாஹாவே, நானும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றேனே. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ். இருள் படிந்த இதயம் யாவும் உங்கள் வரவால் மலர்ந்ததே. அன்பே அருளே அழகே அமுதே அகமது யா நபி சலாம். இருள் படிந்த இதயம் யாவும் உங்கள் வரவால் மலர்ந்ததே. அன்பே அருளே அழகே அமுதே அகமது யா நபி சலாம். ஆதியேகன் தூதரே ஜோதியாம் நபி தாஹாவே, நானும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றேனே. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ். பொருள் விரிந்த புண்ணிய வேதம் உங்கள் வரவால் ஒளிர்ந்ததே. பொருள் விரிந்த புண்ணிய வேதம் உங்கள் வரவால் ஒளிர்ந்ததே. அன்பே அருளே அழகே அமுதே அகமது யா நபி சலாம். ஆதியேகன் தூதரே ஜோதியாம் நபி தாஹாவே, நானும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றேனே. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. பாவை இனமின் பாவம் உங்கள் வரவால் தானே நிமிர்ந்ததே. பரிவின் உருவே கனிவின் திருவே காத்தம் யா நபி சலாம். பாவை இனமின் பாவம் உங்கள் வரவால் தானே நிமிர்ந்ததே. பரிவின் உருவே கனிவின் திருவே காத்தம் யா நபி சலாம். ஆதியேகன் தூதரே ஜோதியாம் நபி தாவே, நானும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றேனே. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். பொன்னும் மணியும் யாவும் உங்கள் வரவால் தானே மின்னுதே. சங்கை தங்கும் சாந்தம் ஓங்கும் சரதார் யா நபி சலாம். பொன்னும் மணியும் யாவும் உங்கள் வரவால் தானே மின்னுதே. சங்கை தங்கும் சாந்தம் ஓங்கும் சர்தார் யா நபி சலாம். ஆதியேகன் தூதரே ஜோதியாம் நபி தாவே, நானும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றேனே. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். விண்ணும் மண்ணும் மதியும் உங்கள் வரவால் தானே ஒளிர்ந்ததே. கருணை ஓங்கும் கண்ணியம் தவழும் கண்மணியான வீசலாம். ஆதியேகன் தூதரே ஜோதியாம் நபிதாவே, நானும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றேனே. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ்.
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் பாடுவதற்கு என்னை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.